மயிலாடுதுறையில் சிறுமியை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கிய இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் டவுன் ஸ்டேஷன் ரோடு தெற்கு தெருவைச் சேர்ந்தவர் அமிர்தலிங்கம் மகன் அபிநாத். இவருக்கு திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தாலுகாவைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுமியுடன் இன்ஸ்டாகிராம் மூலம் பழக்கம் இருந்துள்ளது. இந்நிலையில் நேற்று இரவு தனது தந்தையுடன் மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு வந்த சிறுமி தன்னை அபிநாத் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கடத்திச் சென்று பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கியதாக புகார் அளித்தார். இப்புகார் குறித்து மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் ஆய்வாளர் சுகந்தி மற்றும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட சிறுமியை மயிலாடுதுறை குற்றவியல் நீதிமன்ற நடுவர் முன்பு முன்னிலைப்படுத்தி அவரது வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விசாரணையின் அடிப்படையில் அபிநாத் சிறுமியை பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டது தெரியவந்தது. தொடர்ந்து போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட அபிநாத் சிறையில் அடைக்கப்பட்டார். பாலியல் துன்புறுத்தலில் அபிநாத் ஈடுபட அவருக்கு உடந்தையாக இருந்த அவரது நண்பர்கள் ஐந்து பேரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கோ ஸ்டாலின் விடுத்த செய்திக்குறிப்பில் சிறுமி கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்டதாக சில ஊடகங்களில் வெளியான செய்தி முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என்றும் காவல்துறைக்கு கிடைத்த புகார் மனுக்களில் உண்மைத்தன்மை ஆராய்ந்து சட்டப்பூர்வ நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் வழக்கு விசாரணை காலங்களில் இதுபோன்ற தவறான செய்திகளை வெளியிட வேண்டாம் என தெரிவித்துள்ளார்.